வாலிப சங்கம், வருத்தப்படாத சங்கம், வடபோச்சு, வணக்கம் தாமரை,
இமையும் இசையும், அதிரடி ஆட்டம்
ஈமையும் இசையும், அதே போன்று அதிரடி ஆட்டம், இப்படியான காரசார கருத்துக்கள் போன்ற அட்டகாசமான நிகழ்ச்சியில் நீங்கள் அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். மாலை வேளையில் நாங்கள் இணைஞ்சிருப்போம். அதாவது நான் விஜய் உங்களோட இணைஞ்சிருப்போம், குகனோட ரொம்ப அட்டகாசமான நிகழ்ச்சி.
மற்றும் குகன்.
அதாவது அதிரடியான சாங்ஸ் அப்படின்னு நல்லா பட்டை கிளப்புற பாட்டெல்லாம் போட்டு உங்களை அப்படியே சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பாட்டெல்லாம் உங்களுக்கு தந்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து ஒரு பாடலை கேட்கலாம்னு நினைக்கிறேன் குகன். ஒரு ஒரு பாடலை எங்கள் ரசிகர்களுக்காக நீங்கள் ஒரு பாடலை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது உங்க இது உங்களுக்கான பாடல்.
பாடல்.
நான்
வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா.
டேய் நான் சொல்றதை கேளுங்கடா.
வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா.
கடிகாரம் தலைகீழையோடும், இவன் வரலாறு எதுவென்று தேடும். அடிவானில் பணியாது போகும் இவன் கடிவாளமணியாத மேகம். பல நிலவொளிகளில் தலைகுளித்திடும் போதும் இவன் மனவெளிகளில் கனவுகள் இல்லை ஏதும். காணாமலே போனானடா ஏனென்று கேட்காதே போடா.
வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா. வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா.
பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ. நீ வாழவென்று என் உள்ளம் இன்று தானாக ரெண்டானதேனோ. ஓயாமலே பெய்கின்றதே என் வானில் ஏன் இந்த காதல்.
வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா. வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுண்டா, காதல் ஒரு வம்புடா.
என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கன்னம் சுருங்கிட நீயும் மீசை நரைத்திட நானும் வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ. கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுடா, காதல் ஒரு வம்புடா. வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ணை கட்டி காட்டுல விட்டுடுடா, காதல் ஒரு வம்புடா.
ஓம், ரொம்பவே அட்டகாசமான ஒரு நிகழ்ச்சி, வருத்தப்படாத சங்கம் நிகழ்ச்சி. அதில் அப்படியே அட்டகாசமாக போயிட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சியில் இப்போ ஒலிச்ச பாடல் எனக்கும் குகனுக்கும் சொன்ன மாதிரியான ஒரு பாடல்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க குகன்?
இது ஏ
இந்த பாட்டு எனக்கும் உங்களுக்கும் சொன்ன மாதிரி இருக்கு.
ஆ ஓ உண்மை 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 உண்மை.
ஏன்னா வா வாயை மூடி சும்மா இருடா, வாயை மூடி சும்மா இருடா, கண்ணை கட்டி காட்டில் விட்டுடா. அப்படியே நம்ம ரெண்டு பேரும் வாயை மூடி சும்மா இருக்கிறத சொல்கிற மாதிரி இருக்கு.
ஓ சரிதான். அது என்ன படத்தை பாடல்னு தெரியுமா விஜய்?
இந்த திரைப்படம் வந்து சமீபத்தில் நம்மளோட ஜீவா நடிச்சிருந்தார் திரைப்படம் முகமூடி திரைப்படத்தில் நம்மளோட
ஓ ரெண்டாயிரத்தி பதினாறுல.
முகமூடி திரைப்படத்தில் இருந்த அந்த பாடல் நரேன் கூட வில்லன் நடிச்சிருந்தார். ரொம்ப அருமையான பாடல்.
சமீப காலத்தில் கொஞ்சம் நிறைய பேர் மனசை கவர்ந்த ஒரு பாடல் பொய்.
ஓ
பொய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல குகன், பொய்.
ஓ போய் போய் போய்
நீங்கள் நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்களா?
சரி, நான் உண்மையை தான் சொல்லுவேன், நான் பொய்யா சொல்ல மாட்டேன் ஐயா.
ஹரிச்சந்திரன் பரம்பரைன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, பொய் நான்லாம் பொய் சொல்லியிருக்கேன் நிறைய பொய். ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல் லீவ் எடுக்கிறதுக்காக பொய் சொல்லியிருக்கேன். அப்பா அம்மா கா பார்க்கல காசு எடுத்துகிட்டு காசு எடுக்கலன்னு பொய் சொல்லியிருக்கேன். அப்படியே நிறைய பொய் சொல்லியிருக்கேன்.
அது எல்லாரும் அப்படித்தாங்க.
குழந்தையில பொய் சொன்னால் பொய்யை சொல்வது என்பது குழந்தைக்கு அது பாவம், வயதுக்கு வந்தவருக்கு அது தவறுன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதாவது குழந்தை பொய் சொன்னால் அது பாவம், வயதுக்கு வந்தவருக்கு அது தவறு. அதே மாதிரி காதலர்களுக்கு அது கலை, வக்கீலுக்கு அது தொழில், அரசியல்வாதிக்கு அது தேவை, அதிகாரி அதிகாரிக்கு அது மேலாண்மை கருவி, வேலை பார்ப்பவருக்கு அது சாக்குப்போக்கு, திருமணமானவனுக்கு உயிர் பிழைக்க ஒரு உபாயம்.
ஐயோ ஐயோ இப்படி இல்லாம பொய்லாம்
அதாவது அதாவது வீட்டில் போய் மனைவி கிட்ட ஆயிரம் பொய் சொல்லுவாள்ல, அதான் பொய் சொல்வது என்பது குழந்தைகள் குழந்தைக்கு அது பாவம், வயது வந்தவருக்கு அது தவறு, காதலர்களுக்கு அது கலை, வக்கீலுக்கு அது தொழில், அரசியல்வாதிக்கு அது தேவை, அதிகாரிக்கு அது மேலாண்மை கருவி, வேலை பார்ப்பவருக்கு அது சாக்குப்போக்கு, திருமணமானவனுக்கு உயிர் பிழைக்க ஒரு உபாயம். ரொம்ப ரொம்ப
இப்படி சொல்லும் போது நீங்க அதுக்காக நீங்க கல்யாணம் முடிக்க கூடாதுன்ட்டு
பய பிள்ளைங்க போ பய பிள்ளைங்க என்னமா யோசிக்குது.
இல்ல, இந்த பொய்ய பார்த்தா சரியா கல்யாணத்துல தான் கடைசியில முடியுது. அப்ப நீங்க எல்லாம் கல்யாணம் முடிக்காதங்க. என்ன விஜய்?
கல்யாணம் முடிக்காதீங்கன்னு சொல்லி அவர் முடிக்காம இருக்கிறதுக்காக உங்களை சொல்றாரு. கடவுள்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் கோபமாக பேசக்கூடாதான்.
ஏன்
கடவுள் டென்ஷன் ஆனால் உடம்புக்கு நோய் வர வச்சு டாக்டர்கிட்ட அனுப்புவார். டாக்டர் டென்ஷன் ஆனால் கடவுள்கிட்ட அனுப்பிடுவார்.
அப்ப டாக்டர் ஐயோ அப்படா இது கனவு, அதுக்காக கடவுள்கிட்ட நல்லா வேண்டுங்க பையா.
அதான் கடவுள்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் நாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறோம். ஏன்னா கடவுள் டென்ஷன் ஆனால் நம்மளை நோய் வாய்ப்பட்டு டாக்டர்கிட்ட அனுப்பிச்சிடுவார்.
ஓ
டாக்டர் டென்ஷன் ஆனால் நம்ம விஷ ஊசியை போட்டு கடவுள்கிட்டே திருப்பி அனுப்பிச்சிடுவார்ல. அதெல்லாம்
அப்ப இதுக்காக நீங்க ஹாஸ்பிட்டல போயே கூடாது கண்டிப்பா.
கண்டிப்பா.
சரி, இப்படி அட்டகாசமாக போய் கொண்டிருக்க எங்கள் நிகழ்ச்சி வருத்தப்படாத சங்கம் மூலமாக இப்போது எங்கள் Tamarai F M W W dot Tamarai F M dot com ஊடாக இணைந்து கொண்டிருக்கீங்க. விஜய், இதே மாதிரி வேறு ஜோக் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் சொல்லும் போது நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆசிரியர் ஆ ஆசிரியர் ஆசிரியர் கேட்டிருக்காரு, ஜாயிண்ட் ஃபேமிலின்னா என்னடா அப்படின்னு.
ஆ
பையன் சொல்லியிருக்கான், அந்த காலத்துலையா அப்படி இல்லை இந்த காலத்துலையான்னு கேட்டிருக்கான் ஆசிரியர்.
ஆ அப்போ
அதில் என்னடா வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
பையன் சொல்லியிருக்கான், அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்தா அந்த காலம், புருஷன் மனைவி சேர்ந்து சேர்ந்து வாழ்ந்தா இந்த காலம். பையன் ரொம்ப விளைஞ்சிட்டான்.
அப்ப அந்த பொடி எனக்கு புத்தி தெரிஞ்சிட்டு.
இப்போ முந்தியெல்லாம் நம்ம கீழே விழுந்துட்டோம்னா எங்கெங்கே அடிபட்டுருக்குன்னு தான் நம்ம பார்ப்போம். அப்படி கையெல்லாம் திருப்பி எங்கெங்கே அடிபட்டுருக்குன்னு பார்ப்போம்.
ஓ
இப்போ நம்ம கீழே விழுந்துட்டோம்னாலே நம்மளே எழும்பி நம்ம செல்ஃபோனை தான் பார்ப்போம். டிஸ்பிளே போயிருச்சா, பேட்டரி எங்கே கிடக்கு, ஃபோன் எங்கே கிடக்குன்னு.
நான் இதுக்கு தானே போனே பாவிக்கிறேன் இல்லை தெரியுமா விஜய்?
நீங்கள் ஃபோன் பாவிக்கிறது இல்லையா?
ஓ
கடவுளே, நான் அப்படியே நம்பிட்டேன் நம்பிட்டேன் ரொம்பவே நம்பிட்டேன்.
இதை கேட்டு அண்ணன் எல்லாரும் போனை பாவிக்க கூடாது.
ஒரு
ஆ விஜய்,
ஒரு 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 அம்மா ஒரு ஒரு புருஷனை அப்படியே துரத்திட்டு ஓடி இருக்காங்க அடிக்க.
ஆ ஏன் தூரத்துக்கு போனாங்க?
சோறு கேட்ட போனா, ஏண்டி ஏண்டி சோறு கேட்டா என்ன அடிக்க வர்றேன்னு அவர் கேட்டிருக்காரு.
ஆ
ஏய்யா உனக்கு போன் பண்ணுனா ஒரு பொண்ணு பேசுறா, அவ வேறு ஒருவருடைய தொடர்பில் உள்ளான்னு யார் அந்த சிறுக்கி மக அப்படி.
அப்படி இதே மாதிரிதான் வாழ்க்கையிலையும் பல பல கவலை இருந்தால் தான் நம்ம சுவாரஸ்யமாக வாழ்க்கை போய் கொண்டு இருக்கும் விஜய். என்ன சொல்கிறேங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ வேற ஏதாவது ஜோக்கு ஏதாவது மொக்க காமெடி ஏதாவது இருந்தாலும்
ஜோக் இல்லைன்னா நான் உங்களுக்கு ஒரு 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 ஃபீலிங்கை ஒரு சின்ன ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு நிகழ்ச்சி உங்களுக்குலாம் ஒரு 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 கருத்தை நான் உங்களுக்கு தரேன்.
என்ன கருத்து?
படிப்பு அறிவு தரும், அறிவு பணம் தரும், பணம் திமிரை தரும், திமிரு ஆணவம் தரும், ஆணவம் அழிவை தரும்.
ஓ ஓ ஓ
அதனால் படிப்பை எதிர்ப்போம், ரெஸ்ட் எடுப்போம், ரெஸ்ட் எடுப்போம்.
அப்படா கடைசியில் என்ன செய்வோம்? ஆகா
படிப்பு அறிவை தரும், அறிவு பணம் தரும், பணம் திமிரை தரும், திமிரு ஆணவம் தரும், ஆணவம் அழிவை தரும். அதனால படிப்பை எதிர்ப்போம்னு கொஞ்சம் கும்பல் திருறாங்க. நான் எல்லாம் இல்லை சத்தியமா. படிப்பை எதிர்ப்போம், ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு.
அப்ப இதை எழுதுனவ கடும் புத்திசாலியாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன் விஜய். வேற ஏதாவது ஜோக் காமெடி?
ஏ ஆம்பளைங்க ஹெல்மெட் போடணும்னு சொல்கிறாங்க அரசாங்கம். பெண்களுக்கு கண்டிப்பாக துப்பட்டா போடணும்னு ஒரு சட்டம் வந்தால் நல்லது. இதுவும் விபத்தை தடுக்கத்தான் என்று சொல்லி ஒரு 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 நிகழ்ச்சி, ஒரு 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 கருத்து, அதாவது என்னுடைய கருத்து.
சரி, இது அட்டகாசம் போய் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இப்போ உங்களுக்காக ஒரு இனிமையான சாங்,
ஓ, இனிமையான இல்லை அட்டகாசமான சாங்ஸ் போடுங்க. ஏன்னா நாங்கள் இப்போ நிகழ்ச்சியே ரொம்ப அட்டகாசமாக போயிட்டுருக்கு.
ஓ வருத்தப்படாத சங்கம்.
இது டபிள்யூ டபிள்யூ டாட் Tamarai FM வருத்தப்படாத சங்கம்.
சிரிச்சி சிரிச்சி வந்தான் சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக தனா போனா டோய். சிரிச்சி சிரிச்சி வந்தான் சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக தனா போனா டோய். விடிக்கு மட்டும் விடிக்கு மட்டும் தேனா போனா டோய், விடிஞ்ச பின்னே விடிஞ்ச பின்னே கணா போனா டோய். சிரிச்சி சிரிச்சி வந்தான் சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக தனா போனா டோய். சிரிச்சி சிரிச்சி வந்தான் சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக தனா போனா டோய். பிடித்தல் காய்ச்சல் உண்டோ அவ்விடத்தில் முத்தமிட்டா பிடிச்ச நோயோடி போகும். உச்சியிலே துடி துடிச்சா உடம்புக்குள்ளே உடுக்கடிச்சா பிடிச்ச பேயோடி போகும். வயித்து மட்டும் நிறைச்சுக்கிட்டு நான்கு புலன் பட்டினியா கிடந்த யாருக்கு லாபம்? லஞ்சுக்கு ஒரு மஞ்சுளாவும் டின்னருக்கு வெண்ணிலாவும் இருந்தா இளமைக்கு யோகம். உலகம் இன்பத்துக்கு ஏங்கி கிடக்கு, ஒழுக்கம் ஊருக்கு ஊர் மாறி கிடக்கு. தப்புகள் இல்லை என்றால் தத்துவம் இல்லையடா, தத்துவம் பிறக்கட்டுமே தப்பு பண்ணேன்டா. சிரிச்சி சிரிச்சி வந்தா ஜினா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக தானா போனா டோய். சிரிச்சி சிரிச்சி வந்தா ஜினா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக தானா போனா டோய். விடிக்கு மட்டும் விடிக்கு மட்டும் தேனா போனா டோய், விடிஞ்ச பின்னே விடிஞ்ச பின்னே காணா போனா டோய்.